வணக்கம் அன்பர்களே. நம்ம இப்போ நான் முருங்கை செடியில் கீரை பறிக்கும் போது அதில் கம்பளி பூச்சி இருந்திருக்கு. நான் கவனிக்கலை. அது கையெல்லாம் பட்டு கொப்பளம் கொப்பளமாக ஆயிடுச்சு, தடுப்பாயிடுச்சு. அது பார்த்திங்கன்னா அந்த தடுப்பு வந்து எனக்கு பிச்சிட்டே இருக்குது. அதை சொரிஞ்சிட்டே இருக்கிறனால அந்த கொப்பளம் அப்படியே சிகப்பாகிடுது, புண்ணாயிடும்னு ஒரு பயம். அதனால் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மாடி தோட்டத்தில் வெத்தலையை பறிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலையை கொஞ்சம் கசக்கி அதை மேலே தடவ போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலையை பறிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போது இது வந்து அந்த தடுப்புள்ள இடங்களில் கசக்கி தடவி பார்க்குறேன், அரிப்பு நீங்குமா அப்படின்னு. இதை நல்லா இந்த வெத்தலையை ஓரளவுக்கு கசக்கி இருக்கேன். இதை இப்போது கொப்பளமுள்ள இடங்களில் தேய்க்கிறேன். தேய்ச்சிட்டேன். இது கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம் நல்லாகுதான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அரிப்பு குறைஞ்சிருச்சு, அரிக்கலை. ஆனால் இன்னும் அந்த தடிப்பான இது இன்னும் மறையல. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து மறையுதான்னு பார்க்கலாம். எனக்கு கம்பளி பூச்சி கடித்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நான் இது ஏதோ பண்ணினேன், சரி வரல. இதுக்கு டேப்லெட் சாப்பிட்டேன், அப்பயும் அந்த இது மறையல. இப்போ அந்த வெத்தலை போட்டிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக மறையிற மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு இந்த அரிப்பு இப்போ இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மறைஞ்சிடுச்சு.
நீங்களும் இந்த மாதிரி கம்பளி பூச்சி கடிச்சுன்னா செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா வெத்தலையோட மஞ்சளை கொஞ்சம் போட்டு உப்பு லைட்டாக போட்டு அதை நல்லா கல்லில் நல்லா இடித்து அந்த சாந்தை நல்லா கையில் தடவுங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். பை பை நண்பர்களே.